Bakthi one today தொடர்ந்து கண்டு ரசித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம இந்த சேனல்ல தொடர்ந்து Spirituallife தலைப்புல நிறைய ஆன்மீக விஷயங்கள், அன்றாடம் தேவைப்படக்கூடிய ஆன்மீக விஷயங்களை பார்த்துக்கிட்டு வர்றோம். அதுல குறிப்பா இன்னைக்கு மிக மிக முக்கியமானது, ஆன்மீகத்தின் அடித்தளமாகிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தினுடைய அறிமுகத்தை பார்க்கிறோம். அது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரார்த்தனை, prayer. அதனை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். பிரார்த்தனைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரார்த்தனைங்கிற ஒரு செயல் இல்லாம சடங்குகளோ தியானமோ இல்லை. தியானத்தினுடைய முதல் படிதான் இந்த பிரார்த்தனை. ஒரு தியான நிலைக்கு போகிறாங்க, தியானம் பண்றோம் அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கியமானது இந்த பிரார்த்தனை. அதே மாதிரி எந்த சடங்குகள் நம்ம செய்யறோம் அதனால அதுக்கு இந்த பிரார்த்தனை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த பிரார்த்தனை சும்மா வெறும் வார்த்தைகளால சொல்றதா அப்படின்னு பார்த்தா இல்ல. வார்த்தைகளையும் தாண்டி ஒரு அர்ப்பணிப்போட செய்யணும். அர்ப்பணிப்புனா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கிடலாம். அர்ப்பணிப்பு என்னுடைய இயலாமையை ஒப்படைப்பதுதான். நல்லது கெட்டது என்னால எல்லாம் இயலுமா? முடியாது. என்னுடைய இயலாத இடத்தை கடவுளிடம் அர்ப்பணிப்பதுதான். இந்த அர்ப்பணிப்பின் வெளிப்பாடு என்னவா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமா இருக்கும். அற்புதம்னா என்ன? அடுத்தால ஒரு சந்தேகம் வருது. அற்புதம் இறைவனால் நிகழ்த்தக்கூடிய செயல் மட்டும்தான் அற்புதம். மனித சக்திகள் செய்வதெல்லாம் சாதாரண செயல். நம்மளால செய்ய முடியாத ஒரு விஷயம் யார் செய்யறாங்களோ அதுதான் இறைவன். அந்த செயல்தான் அற்புதம். அப்போ அர்ப்பணிப்பின் வெளிப்பாடு அற்புதமா இருக்குது. நான் நிறைய விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு குழப்பிட்டே இருக்குது. மனம் சம்பந்தப்பட்டதுதான் இந்த பிரார்த்தனை என்பது. உடலும் மனமும் சம்பந்தப்பட்டது. அப்ப இந்த மனசுல நிறைய விஷயங்கள், பழைய உணர்வுகள், எதுவோ நடக்க போற ஒரு பயம், இந்த மாதிரி நிறைய உணர்வுகளை போட்டு நான் குழம்பி கொண்டிருப்பேன். அந்த நேரத்துலதான் இந்த பிரார்த்தனை ரொம்ப பயனுள்ளதா நமக்கு தோன்றும். நடந்த விஷயங்கள் எல்லாம் நடக்காம இருந்தா எப்படி இருந்திருக்கும்? நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் எனக்கு.
தப்பு தப்பா நடந்திருக்கும். அதெல்லாம் நடக்காம இருந்தா எப்படி இருந்திருக்கும்னு நான் நினைப்பேன். அது என்னுடைய பேராசை, பேராசை எண்ணம் இல்ல. அதை ஏற்றுக்கொண்டு சரியான திசையில செலுத்துவதுதான் பிரார்த்தனை. சரியான திசை, ஒரு படகு போகுதுன்னா எங்க கரை இருக்குதோ அதனை பார்க்க தான் போகணும். கரை தெரியாம போற மாதிரி போகக்கூடாது. அந்த மாதிரி என்னுடைய பிரார்த்தனை நான் பண்றேன்னா நற்செயலுக்காக சரியான திசையில நான் செலுத்தக்கூடியது. அந்த திசையில என்ன இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த திசை மேல நான் ஒரு நம்பிக்கை வைக்கணும். அந்த திசையில ஒரு தீர்வு இருக்கணும், ஹோப் இருக்கணும், சொல்யூஷன் இருக்கணும். அந்த சரியான திசையில செலுத்தக்கூடிய ஒரு செயல்தான் இந்த பிரார்த்தனை. ஏன்னா மனித சக்திகள் வந்து ஒரு எல்லை உடையது. இறை சக்தி அப்படி அல்ல, எல்லையற்றது. அப்போ அந்த கடவுள்கிட்ட கேட்கறது தான் செயல். இங்க செயல், செயல்னா என்ன? கேட்டல் தான் இங்க செயல். எதை கேட்கிறேன்னு பாத்தீங்கன்னா, இறைவனுடைய கிருபையையும் அவருடைய உதவியையும், இறைவனினுடைய உதவியையும் இறைவன் அருளையும் நான் கேட்கிறேன். ஸோ இதுதான் இந்த செயல்தான் இங்கு நான் இங்கு செய்கிறேன். பிரார்த்தனையை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். இனி வரும் வாரங்கள்ல தொடர்ந்து இந்த பிரார்த்தனையை பற்றி இன்னும் ஆழமாக தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம மனதை ஒருமுகப்படுத்தி தனிமையில் அமர்ந்து அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய அந்த செயல்தான் பிரார்த்தனை. தொடர்ந்து கண்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி.